அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வோட உதவியால நம்ம எல்லாருமே ஓரளவுக்கு மார்க்கத்தை விளங்கி வச்சிருக்க இந்த காலகட்டத்துல ஒரு ஜமாத்தை சார்ந்து தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு என்ன நிர்பந்தம்? அந்த நிர்பந்தம் இருக்குன்னு சொன்னா அதுக்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் எந்த அளவுக்கு தகுதி வாய்ந்தது? இந்த ரெண்டு கேள்விக்கும் எனக்கு விடை தெரியணும்.
சகோதரவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க. இப்போ இப்போதைய காலகட்டத்தில் ஒரு முஸ்லீம் அவர் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஜமாத்தை சார்ந்து தான் இருக்கணுமா? அதற்கான நிர்பந்தம் இருக்கா? அவசியம் இருக்கா? அப்படி அவசியம் இருக்குன்னு சொன்னால் அதற்கு இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துங்கிற அமைப்பு எந்த வகையில் தகுதி உள்ளதாக இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. மார்க்கத்தில் அப்படி அவசியம்லாம் இல்லை. எந்த ஒரு முஸ்லீமும் அவர் மறுமையில் வெற்றி பெறுவதற்கோ சுவனத்தில் நுழைவதற்கோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஜமாத்தில் அவர் உறுப்பினராக அங்கம் வகிக்கணும். அப்படி ஜமாத்துகளில் ஏதாவது ஒன்றில் உறுப்பினராக இல்லைன்னா அவர் சொர்க்கம் போக முடியாது, அதுக்கு ஒரு பெரிய தடையாக இருக்கும் அப்படிலாம் மார்க்கம் சொல்லலை. கொள்கை தான் அளவுகோல். மறுமையில் வெற்றி பெறுவதற்கு சொர்க்கத்தில் போவதற்கு ஜமாத் அளவுகோல் கிடையாது, கொள்கை. எதுக்கு என்ன கொள்கை? குரானை மட்டும்தான். அல்லாஹ் குரானில் என்ன சொல்றானோ அதைத்தான் பின்பற்றுவோம். நபிகள் நாயகம் ஆதாரப்பூர்வமான ஹதீஸுகள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதைத்தான் பின்பற்றுவோம். குரான் ஹதீஸ் இந்த ரெண்டு தான் இஸ்லாம். இந்த ரெண்டைத்தான் பின்பற்றுவோம். இந்த ரெண்டு அல்லாத பெரியார்கள், இமாம்கள், நபித்தோழர்கள், முன்னோர்கள் இவங்க பாதையெல்லாம் பின்பற்ற மாட்டோம், அது நமக்கு தேவையில்லை. அல்லாஹ் ரசூலுடைய பாதை தான் சொர்க்கத்திற்கான பாதை என்று இதுல யார் தெளிவா இருக்கிறாங்களோ அல்லாஹ் மட்டும் வணங்கணும், நபிகள் நாயகத்தை மட்டும் பின்பற்றணும். இதுல தெளிவாக இருந்து விட்டாலே அவர் மறுமை நாள்ல வெற்றி பெற்று விடுவார். இந்த கொள்கையை கொண்டவராக இருந்து அதன்படி தன்னுடைய வாழ்க்கையில செயல்படக்கூடியவராக இருந்தாலே அவருக்கு மறுமையில வெற்றி தான். இதைத்தான் அல்லாஹ் கொஸ்டினும் பண்ணுவான். மௌத்துக்கு அப்புறம் மண்ணறையில் இருக்கும் போதும் சரி, நாளை மறுமை நாள் அல்லாஹ் அனைத்து சமுதாய மக்களையும் எழுப்பி நம்மை கேள்வி கேட்கும் போதும் சரி, நீங்க எந்த ஜமாத்துல உறுப்பினரு அப்படின்னு அல்லாஹ் நம்மளை பார்த்து கேள்வி கேட்க போறது இல்லை. அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன கேட்பான்? உனக்கு கொள்கை என்ன, என்னை பத்தி என்ன சொன்ன, என் தூதரை பத்தி என்ன சொன்ன, நான் அனுப்பின வேதத்தை பத்தி நம்புனியா இல்லையா? அல்லாஹ்வை தெளிவா நம்புறது, நபிகள் நாயகத்துக்குரிய அந்தஸ்தை சரியா கொடுக்கிறது, வேதத்தை உறுதியாக தெளிவாக நம்புவது, அதன்படி செயல்படுவது, இதுதான் அளவுகோலை தவிர ஒரு அமைப்பில் அங்கம் வகிக்கணும், உறுப்பினராக இருக்கணும், அப்பந்தான் மறுமை நாள்ல வெற்றி பெற முடியும், அப்பந்தான் ஒரு பியூர் முஸ்லீமா மாறுவாருங்கிற நிர்பந்தம் யாருக்கும் கிடையாது. குர்ஆன் அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான். எப்படி? யௌம துகல்லபு உஜூஹுஹும் ஃபின்னார், அந்நாளில் சில முகங்கள் நரகில் புரட்டப்படும். யகூலூன யா லைத்தனா அத்தஅனல்லாஹ வ அத்தஅன ரசூல், நாங்க அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்க கூடாதா, தூதருக்கு கட்டுப்பட்டிருக்க கூடாதா? இந்த ரெண்டு தான் கேள்வி. நரகவாதிகள் புலம்பும் போது சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்கலாமே, தூதருக்கு கட்டுப்பட்டிருக்கலாமே, அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படாம இன்னா அத்தஅனா சாதத்தனா வ குபரா அனா ஃபஅதல்லுன, பெரியார்களுக்கும் முன்னோர்களுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டோம், தலைவர்களுக்கும் கட்டுப்பட்டோம், அவங்க எங்களை வழிகெடுத்து விட்டார்களே, இப்படி நரகவாதிகள் புலம்புவதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு நடந்தால், அல்லாஹ் ரசூலை தாண்டி இமாம்கள், பெரியார்கள், முன்னோர்கள், சஹாபாக்கள் இப்படிலாம் போகாம இவங்க யாரும் எனக்கு தேவையில்லை, அல்லாஹ் ரசூல் இவங்க தான் எனக்கு தேவை என்பதில் தெளிவாக இருந்து அதன்படி செயல்படுவாரே ஆனால் அதுவே அவரது மறுமை வெற்றிக்கு போதுமானது. இதுதான் ஒரு முஸ்லிமுக்கு உண்டான அவசியமே தவிர இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்வதும் இந்த கொள்கையின்படி செயல்படுவதும் தான் ஒரு முஸ்லிமுக்கு அவசியம். அல்லாஹ் மட்டும் வணங்கணும், அல்லாஹ்வுக்கு எந்த வகையிலும் இணை கற்பித்து விடக்கூடாது, நபிகள் நாயத்தை மட்டும் பின்பற்றணும், நபிகள் நாயத்தை தாண்டி வேறு எந்த மனிதனின் கருத்தையும் மார்க்கமாக்கி விடக்கூடாது. இதுல தெளிவாக இருந்து செயல்படுவாரேயானால் இதுதான் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அவசியம். இதுவே மறுமையில் அவருக்கு வெற்றியை தந்துடும். அப்போ ஒரு அமைப்புல இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனா இப்ப ஒரு அமைப்பு என்று நம்ம ஒரு கூட்டமைப்பை உருவாக்கும் போது, இப்படி கூட்டமைப்பை உருவாக்குவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கான்னு பார்த்தா அனுமதி இருக்கு, அவசியம் கிடையாது, ஆனால் அனுமதி இருக்கிறது. எப்படி அனுமதி இருக்கு? அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அனைவரை நோக்கி குர்ஆன்ல சொல்லும் போது தனியாக பிரச்சாரம் செய்வதை, இதுதான் நம்ம மார்க்கம் சொல்ற கொள்கை, குர்ஆன் ஹதீஸ். இந்த கொள்கையை நாமும் ஏற்று பிற மக்களுக்கும் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படி சொல்லும் போது ஒரு கூட்டமைப்பாக சேர்ந்து செய்வதை தான் அல்லாஹ் ஆர்வம் ஊட்டுறான். குன்தும் ஹைர உம்மத்தின், நீங்க சிறந்த சமுதாயம், நீங்க தான் இருக்கிற சமுதாயத்திலேயே தேர்வு செய்யப்பட்ட, இது நாள் வரையிலையும் வெளிப்படுத்தப்பட்ட சமுதாயத்திலேயே நீங்க தான் சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹ் நமக்கு சிறந்த சமுதாயம் என்கிற சர்டிபிகேட்டை கொடுக்குறான். கொடுத்துட்டு அதன் தொடர்ச்சியில் அல்லாஹ் சொல்றான், தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர், நன்மையை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்கிறீங்க. ஒரு சமுதாயமா இருக்கிறீங்க, நன்மையை ஏவுறீங்க, தீமையை தடுக்கிறீங்க. அப்ப கூட்டாக சேர்ந்து மக்கள் மத்தியில நன்மையை ஏவுவதையும் தீமையை தடுப்பதையும் அல்லாஹ் ஆர்வம் ஊட்டுறான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் தெளிவாகவே குறிப்பிடுகிறான், ஃபலௌலா நஃபர மின் குல்லி ஃபிர்கத்தி மின்ஹும் தாயிஃபத்துன், இந்த உம்மத்தில் இந்த சமுதாயத்திலிருந்து ஒரு தாயிஃபத், ஒரு கூட்டம் செல்ல மாட்டார்களா, புறப்பட மாட்டார்களா? எதற்கு? லியத்தஃபக்கஹு ஃபித்தீன், மார்க்கத்தை விளக்கி சொல்வதற்காக வேண்டி இவர்களில் ஒரு கூட்டம் புறப்பட வேண்டாமா நல்லா கேட்கலாம். அப்ப நீ தனியாக சொல்வதை விட கூட்டமாக சொல்வதற்கு மார்க்கத்தில் அனுமதியும் இருக்கிறது, ஒரு கூட்டமைப்பாக செயல்படுவதற்கு. அப்படி கூட்டமைப்பாக செயல்பட்டு மார்க்கத்தை எடுத்து சொல்லும் போது அதுல பல நன்மையும் இருக்கு. இப்ப தனி ஒரு நபரா பிரச்சாரம் பண்றதா இருந்தா எந்த அளவுக்கு பிரச்சாரம் பண்ண முடியும்? பெருசா பிரச்சாரம் பண்ண முடியாது. அதுல குறைவான நன்மைகளை தான் நம்ம பார்க்க முடியும். அதுவே ஒரு அமைப்பாக சேர்ந்து கொண்டு ஒரு கூட்டமைப்பாக உருவாகி கொண்டு அவங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொண்டு மக்கள் மத்தியில் நம்ம பிரச்சாரம் பண்ணா நிறைய பேருக்கு சொல்ல முடியும். தனியா இருக்கும்போது 10 பேருக்கு சொல்ல முடியும்னா, அமைப்பாக வலுவாக இருந்தால் 100 பேருக்கு, 1000 பேருக்கு, லட்சம் பேருக்கு சொல்ல முடியும். தனி ஒரு நபர் மாநாடு நடத்த முடியுமா? ஒரு அமைப்புனா மாநாடு நடத்த முடியும், அது லட்சம் மக்களுக்கு பல மார்க்கத்தினுடைய செய்திகளை சொல்ல முடியும். தனி ஒரு நபர் பிரச்சாரம் பண்ண போவார், எதிர்ப்பு வரும், போலீஸ் கம்ப்ளைண்ட் அது இதுன்னு பிரச்சனை வந்து அவரால் தனியாக எதிர்கொள்ள முடியுமா?
ஆனா அதுவே ஒரு அமைப்பாக இருக்கும்போது எதிர்ப்புகள் வந்தாலோ போலீஸ் அது மாதிரியான பஞ்சாயத்துகள் ஏற்பட்டாலோ அதுல அமைப்பு பக்கபலமா நிற்கும். இப்படி பல நன்மைகள் கூட்டாக சேர்ந்து செயல்படுவதில் இருக்கு. அப்படி அமைப்புகள் உருவாக்குவது என்பது நல்ல விஷயம்தான், மார்க்கம் ஆர்வமுற்ற விஷயம். அப்படி உருவாக்கப்பட்ட அமைப்புகளில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்கிற அமைப்பில் அங்கம் வகிப்பதற்கு பல காரணங்கள் இருக்கு. வேறு அமைப்பில் அங்கம் வகிக்க இயலாது. ஏன் அங்கம் வகிக்க இயலாது? இன்ன பிற அமைப்புகளை பொறுத்தவரையிலையும் இந்த கொள்கையை தெளிவாக சொல்பவர்களாக இல்லை. நம்மை பொறுத்தவரையிலையும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்கிற நம்மை பொறுத்தவரையிலையும் இன்ன பிற அமைப்பை சார்ந்தவர்கள் அவங்க தௌஹீத் என்று தங்களுக்கு மத்தியில் சொல்லிக் கொள்பவர்களாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு மத்தியில் தவறான ஒரு வழிகாட்டுதலை வழங்கக்கூடியவர்களாகவும் வழிகட்ட கருத்துக்களை மக்கள் மத்தியில் சொல்லக்கூடியவர்களாகவும், ஒரு சில மக்கள் நபித்தோழர்களை பின்பற்ற வேண்டும் என்கிறார்கள், ஒரு சில மக்கள் இமாம்களை பின்பற்ற வேண்டும் என்கிறார்கள், ஒரு சில மக்கள் தங்களது மனோ இச்சையை மார்க்கமாக்கி தங்களது இஷ்டத்திற்கேற்ப மக்கள் மத்தியில் மார்க்கத்தை சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில மக்கள் தௌஹீத் என்கிற கொள்கையிலிருந்து வழிகட்டை நோக்கி அழைத்து செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்படியான அமைப்புகளிலிருந்து அதுல போய் அங்கம் வைத்துக் கொள்ளுங்கள் எப்படி சொல்லுவோம்? அப்ப தௌஹீத் ஜமாத்தை மக்களுக்கு மார்க்கத்தை தெளிவா எடுத்து சொல்லுது. குர்ஆன்ல என்ன இருக்கும், ஹதீஸ்ல என்ன இருக்கும், அதை எந்த விதமான தயவு தாட்சியும் பார்க்காம மக்கள் மத்தியில எடுத்து சொல்லுகிற ஒரு அமைப்பா, பிரச்சாரம் செய்கிற அமைப்பா இந்த அமைப்பு இருக்கு. நீங்க இந்த அமைப்புக்கு வாங்க என்று நாம் எதுக்காக வேண்டி சொல்லுவோம்? இந்த கொள்கைக்காகத்தான் சொல்லுவோம். அது கூட ஒரு நபர் சொல்றார், இல்ல நீங்க சொல்ற கொள்கை சரி, உங்க நிலைப்பாடுகள் சரி, அதை நான் ஏத்துக்கிறேன், உங்க அமைப்புல உறுப்பினராக முடியாது என்று சொல்வார். ஆனால் அது பிரச்சனை இல்லை, நீ கொள்கை ஏத்துக்கிட்டா எங்களுக்கு போதும். எல்லா மக்களுக்கும் நாம சொல்வது என்ன? அனைவரும் இந்த ஜமாத்துல உறுப்பினராக சேருங்க அப்படி என்பதை அதை நோக்கி நம்ம அழைக்கல. உறுப்பினராக சேர்ந்து கொண்டால் அனைவரும் சேர்ந்து பல நன்மையான காரியங்களை செய்வோம். ஆனா அதே வேளையில் பிற மக்கள், மாற்று கருத்துடையவர்கள், நாம் எந்த சத்தியத்தை மக்கள் மத்தியில் சொல்கிறோமோ அந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்வார்களே ஆனால் அதுவே நமக்கு போதுமானது. கொள்கை தான் முக்கியம். அதை நோக்கி தான் நம்ம பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக்கிறோம்.